இன்றைக்கி எங்கள் படத்தோட பூஜை நடந்துச்சு இது புது பேனர் ஆக்சுவலி இதோடய ப்ரொடியூசர் வந்து லோகேஸ்வரன் அவர் வந்து ஆர்மியில் ரிட்டையர் ஆகிட்டு ஒரு பேஷனட்டாக இங்கே நம்ம இண்டஸ்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்காரு ஸோ அதுக்கு அவருக்கு நீங்கள் ஒரு வெல்கம் பண்ணலாம் அவங்க எங்கே இருக்கார் இவர் தான் ஸோ சார் இவர் தான் வந்திருக்காரு ஸோ இது வந்து ஒரு ஒரு ஹாரர் ஃபிலிம் இது ஆக்சுவலி இது வந்து ஒரு டிப்பிக்கலான ஒரு ஹாரர் ஃபிலிம் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் நிறையா ட்ரை பண்ணியிருக்கோம் அது கண்டிப்பாக என்கேஜிங்காக இருக்கும் ஸோ இதில் வந்து முக்கியமான கேரக்டராக வந்து மதன் சார் பண்ணுறாங்க அப்புறம் ஜோவிடா மேம் நடிக்கிறாங்க சார் நடிக்கிறாரு அப்புறம் வந்து ஆதர்ஸ்னு ஒருத்தர் லீட் பண்ணுறாரு தென் வந்து சோனியா அகர்வால் மேம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் ஒன்று பண்ணுறாங்க ஸோ நாங்கள் இந்த படத்தை வந்து நெக்ஸ்ட் மந்த் ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஸ்டார்ட் பண்ணி கம்மிங் சம்மருக்கு வந்து ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ உங்களுக்கு சீக்கிரமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து சீக்கிரம் சொல்கிறோம் தேங்க்யூ டேரக்டர் கிஷான் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க மேபி இந்த படம் நிச்சயமாக ஒரு வழக்கமான ஹரார் படமாக இல்லாமல் ஒரு புது விதமான ஒரு பெரிய முயற்சியாக நான் பார்க்குறேன் நான் கதை கேட்டேன் கதை ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு அப்படி ஒரு படத்தில் எனக்கும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்கிறதுக்கு இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் அதே மாதிரி இதில் ஒர்க் பண்ணுற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் என்னுடைய சக கலைஞர்கள் எல்லாத்துக்கும் நன்றியாக தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக கேட்குறது தான் பத்திரிகைகள் இல்லாம இங்க படங்கள் இல்ல ஊடக நண்பர் இல்லாம இல்ல உங்க எல்லாரோட உதவியும் ஒத்துழைப்பும் எப்பயும் வேணும்னு வேண்டி விரும்பி நன்றி ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம் என்னை நிறைய பேர் வந்து டிவியில் பார்த்துருப்பாங்க சினிமாவுக்கு வந்து நான் ஒரு புதுமுகம் தான் ஆனால் ஒரு புதுமுகத்துக்கு இந்த படத்தில் ஒரு பெரிய லீடிங் கேரக்டர் கொடுத்த இயக்குனர் கிஷன் சாருக்கும் ப்ரொடியூசர் லோகேஷ்வரன் சருக்கும் இந்த நேட்டில் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் இந்த படம் வந்து சார் சொன்ன மாதிரி வழக்கமாக இருக்கிற ஹாரர் மூவிஸ் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கதைக்களமாக இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேர்னர் ஆக்சுவலி ஹாரர் பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே நான் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் கதை கேட்டதுக்கப்புறமா எனக்கு இன்னும் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு அதனால் படம் வரும்போது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புகிறேன் ஸோ தொடர்ந்து உங்களோட அன்பும் ஆதரவும் எங்களுக்கும் எனக்கும் இந்த படத்துக்கும் கொடுப்பீங்க நம்புறேன் தேங்க்யூ சோ மச் முப்படைகள் மாதிரி கண்ணு மாதிரி எல்லாரும் நிக்க நின்றிக்கு பயமாக உங்களை பாக்குறதுக்கு எனக்கு எனக்கும் அப்படிதான் இருந்தது என் பொண்ணுக்கு பாதுகாப்பா வந்து ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தேன் கொண்டு போய் மேடையில் உட்கார வச்சிட்டாங்க என்ன எனவே உங்களை எல்லாரும் இந்த நேரத்தில் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி சின்ன படங்கள் எடுக்கிறதே இப்போலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இந்த சூழ்நிலையில வந்து நம்ம லோகேஷ் சார் ப்ரொடியூசர் வந்து இந்த கதையை கேட்டு நான் தயாரிக்கிறேன்னு முன் வந்ததுக்காக அவருக்கு நான் நன்றி சொல்ல ஏன்னா சின்ன படங்களை இப்போ யாரும் பார்க்கறது இல்லைன்றாங்க தேட்டர்களுக்காரங்க வாங்கறது இல்லைன்றாங்க வாங்கிறதுக்கு ஆள் இல்லை தேட்டரில் போடுறதுக்கு ஆள் இல்லை இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படி அப்படின்னு கேட்டால் நல்ல கதைகள் சரியாக அமைகிறதில்ல அதுதான் என்னுடைய கருத்து இருக்கும் அதனால் நல்ல கதைகள் அமைஞ்சால் கண்டிப்பாக சின்ன படங்கள் ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள்லாம் நான் காட்ட முடியும் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மணி மணிகண்டன் படம் பண்ணி பார்த்தீங்கன்னா லவ்வரு இது குடும்பஸ்தன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹிட்டு கொடுத்துருக்காரு அவர் இன்னையும் அவர் வந்து நிறைய ஹிட்டு கொடுப்பாரு நம்பிக்கை இருக்குது அதே போல் சின்ன சின்ன இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களாம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படமும் டைரக்டர் கதை சொன்னார் நான் கேட்கல என் பொண்ணு சொல்லிச்சு ரொம்ப அருமையான கதைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கணும் சின்ன சின்ன படங்களுடைய அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் நான் அவன் சொல்கிறேன் அனுபவத்தில் சொல்கிறேன் நான் நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கிறேன் நல்ல கதையை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு அதான் முக்கியம் நல்ல கதையை பண்ணால் அதை வாங்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க கதை நல்லா இல்லைனா வாங்க மாட்டாங்க ஒரு நல்ல கதை தோத்ததாக செலுத்துறமே கிடையாது அதே மாதிரி ஒரு குப்பை கதை ஜெயிச்சதாக வரலாறே கிடையாது நல்லா இருந்தால் கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்குவாங்க தேட்டர்லேயும் வாங்குவாங்க அதனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் இது அது எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இப்போ மலையாளஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரைட்டர்ஸ்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு கதையில் ஏதாவது குறை நிறைகள் தான் ஒருத்தரை ஒருத்தர் பரிமாறிப்பாங்க இங்கே அந்த ஒற்றுமை எல்லாம் கிடையாது அதனால் இது தப்பாக நான் எடுத்துக்காதீங்க இந்த யங்ஸ்டர்ஸ் இப்போ சின்ன கதைகள் பண்ணணும்னு போகும்போது ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி எடுத்திங்கன்னா அந்த கதையை ரிவர்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க ஒரு ஒரு டீம் மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ரூமை எடுத்துக்கிட்டு எல்லோரும் அவங்கவுங்க கதையை பரிமாறிவிட்டு அதில் இருக்கிற குறை நிறைகள்லாம் நீங்களே வந்து பரிமாறிக்கிட்டு நல்ல கதையை அழகாக செதுக்கி ஒரு தொடர்ந்து ஒரு பத்து படங்களை சின்ன படங்கள் ஜெயிச்சிச்சின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வாங்கிறதுக்கு அதை தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர் வருவாங்க ஆனால் கண்டினியூஸாக ஒரு பத்து படம் ஹிட் ஆகணும் அப்போ தான் பெரிய படங்களோட போட்டி போட முடியும் அதனால் யங்ஸ்டர்ஸ்லாம் கதையில் முழு கவனத்தை செலுத்தணும்னு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக நான் அதை ஃபீல் பண்ணுறேன் கதையில் முழு கவனத்தை செலுத்துங்க சும்மா ஏனோ தானோம் அப்படின்ட்டுலாம் இல்லாமல் இப்போ இல்லாமல் நான் பாக்கியராஜ் சார்ட்டு இருக்கும்போது இருபத்தி நாலு மரமே கதையை பற்றி தான் என்னை சிந்திக்க என்னை பழகினார் அதனால என் நான் வந்து சில படங்களை என்னால் ஹிட் கொடுக்க முடிஞ்சது அதே போல் நீங்களும் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து கதையில் முழு கவனத்தை செலுத்தி ஒரு டீமாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ரூம் எடுத்துக்கிட்டு ஒரு ஹால் எடுத்துக்கிட்டு எல்லோரும் ஒரு ஒருத்தர் கதையை நீங்கள் நீங்களே ஒருத்தரை ஒருத்தரை சொல்லி பார்த்துக்கிட்டு அதில் குறை நிறைகள் இருந்தால் சரிப்படுத்தி அப்புறம் நீங்கள் பொழிச்சிட்டு போய் சொல்லுங்கள் ஸோ நல்ல கதை தோததாக வரலாறே கிடையாதுங்க அதனால் இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நல்ல கதை பண்ணி ஜெயிச்சு தொடர்ந்தா போல் ஒரு பத்து படங்களை நீங்கள் சூப்பர் டூப்பர் இட்டு கொடுத்தீங்கன்னா சின்ன படங்களை வாங்குறதுக்கும் தேட்டருக்காரங்களை தேட்டரில் ரிலீஸ் பண்ணதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு முயற்சிகளை நீங்கள் பண்ணுன்றது என் தாழ்மையான வேண்டுகோள் அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது இந்த படமும் அதே ஒரு சின்ன படம் தான் அருமையான ஒரு கதை இதுவும் ஜெயிக்கும் கண்டிப்பாக ஜெயிக்கும் ஏன்னா கிஷன் அந்த கதை சொல்லும்போது அவருடைய சின்சாரிட்டி எனக்கு தெரிஞ்சது ஒரே ஷொருள் இந்த படத்தை முடிக்கிறாங்க அது ஒரு பெரிய விஷயம் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறாங்க சூழ்நிலையால் ஆனால் ஒரே ஷெட்டில் அவர் பிளான் பண்ணியிருக்காரு அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படம் ஒரே இப்போ அழகாக தொடங்கி வெற்றிகரமாக தொடங்கி வெற்றிகரமாக முடிக்க என்னோடய மதிப்பூர்ண வாழ்த்துக்கள் அதுக்கான புலிசர் அவருக்கு அருமையான புளிச்சர் கிடச்சிருக்காது சின்ன திரை வந்து நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் போனேன் எனக்கு நிறைய கற்று கொடுத்துச்சு இன்னைக்கு நான் கேமரா முன்னாடி கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் வந்து கண்டிப்பாக சின்ன திரை தான் டு பி அ பார்ட் ஆஃப் சினிமான்றது வந்து எனக்கு ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீம் மாதிரி ஸோ அது வந்து கொஞ்சம் நாளைக்கு சீரியல் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் படங்கள் நடிக்கலாம்னு நினைக்கிறேன் தொடர்ந்து நீங்க எனக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்தீங்கன்னா நிறைய படங்கள் நான் நடிப்பேன் இப்போ ரெண்டு படங்கள் நான் முடிச்சிருக்கேன் குற்றம் கடிதல் டூ பண்ணியிருக்கேன் அதில் ஒன் ஆஃப் த லீட் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன் அப்புறம் இன்னொரு அன்டைட்டில் ப்ராஜெக்ட் ஒன்னு அதுவும் முடிஞ்சிருக்கு அடுத்தது இது இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வருஷம் ரொம்ப பெரிய ஒரு சைல்டுஹுட் ட்ரீமாக இருந்தது இந்த வருஷம் நான் படங்களுக்குள்ளே நான் காலடி எடுத்து வச்சுருக்கேன் ஸோ அடுத்த வருஷம் என்ன நிறைய படங்கள் நடிப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ லட்சி ஆ அப்பா கிட்ட தான் கேட்கணும் அப்பா டைரக்ட் பண்ணதே இல்லையே ஆமாம் அப்பா டைரக்ஷன் கிடையாது ஸ்கிரிப்ட் தான் மேபி அப்பா ஸ்கிரிப்டில் நடிக்க வாய்ப்பு இருக்கு அது நீங்கள் தான் சொல்லணும் அவர் சான்ஸ் கொடுத்தாருன்னா நடிப்பேன் ஆ பாதுகாப்பு தான் வந்திருக்கு

ஆக்சுவலி இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் நான் படத்தில் நடிக்கிறதே ஆக்சுவலி அப்பாவுக்கு பிடிக்கல இப்போ கூட வேண்டாம் இருப்பதாக தான் உட்காண்டிருக்காரு அவருக்கு சுத்தமாக பிடிக்கல நான் பயங்கர சண்டை போட்டு பெர்மிஷன் கேட்டு பல வருஷம் போராடி தான் வந்து அவர் ஓகே சொன்னார் ஸோ எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குல்ல எப்போவுமே அவர் ஃபோர்ஸ் பண்ண மாட்டார் எனக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது சரி உனக்கு பிடிச்சிருக்குன்னா பண்ணுன்னு சொல்லுவார் ஸோ அதுதான் நடிப்புன்றது வந்து நம்ம நம்மளாக இருக்கிறது தான் நடிப்பு அதுதான் அப்பா எனக்கு கொடுத்துருக்குற அட்வைஸ் ஸோ நான் நானாக இருக்கேன் அவ்வளோதான் இதுதான் பண்ணும் அதுதான் பண்ணணும்னு சொல்ல மாட்டார் எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஓகே பட் அவர்கிட்டயும் நான் ஷேர் பண்ணுவேன் கண்டிப்பாக அவர் வந்து தான் கேட்பார் இல்லைங்க அது வந்து நடிக்க சொல்ல அது வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு மன அமைதிக்கு கொஞ்சம் ஒரு பாதகம் வர வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் நடிப்பு துறையில் வந்து அனுபவத்தில் நான் சொல்கிறேன் அவ வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரியான ஒரு அவள் ஒரு ஸ்ட்ராங் கேரக்டர் கிடையாது அதனால் பல பிரச்சனைகளெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும்போது மன உறுதி மன வலிமை இதெல்லாம் நிறைய தேவைப்படும் இல்லையா வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரணும் அதெல்லாம் தாங்க கூடிய சக்தி இருக்கும்போது அதெல்லாம் இந்த இந்த ஏஜில் அவளுக்கு அதெல்லாம் இல்லைன்றதுக்காக கொஞ்சம் பயமாக இருக்குது வேறு ஒன்றும் கிடையாது ரெண்டாவது ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலும் கிடையாது பல விஷயங்கள் நிறையா இருக்குது அவர் நல்ல ஒரு சிங்கராக இருக்கணும் நல்ல ஒரு சிங்கரு அவளுக்கு அவ பிடிச்சது நடிப்பு தொழில் அதனால எந்த கேரக்டர்னா நீ பண்ணுமான்னு சொல்லிடல லீட் ரோல் தான் பண்ண அவசியம் இல்லை நல்ல ரோல் பண்ணினா நிரந்தரமாக இருக்கலாம் இல்லையா அதனால் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணக்கூடிய அளவுக்கு அவளை கொஞ்சம் வளர்த்து வச்சிருக்கேன் அதனால் நல்ல கேரக்டர் கிடைக்கிறது அதிர்ஷ்டத்தை பொறுத்தது தான் நல்ல இயக்குநர்கள் நல்ல தியார் பொருள் நல்ல கேரக்டர் கிடைக்கும் ஸோ இது நான் நாளைக்கு தான் நடக்கும் யாருக்குமே தெரியாதுங்க அதனால எல்லாமே காட்ஸ் ஃபீல் தான் நான் சின்ன திரையை விட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆகுது ஆனாலும் வந்து என்னை யாருமே மறந்த மாதிரி தெரியல சோஷியல் மீடியாலாம் நான் என்ன போஸ்ட் போட்டாலோ அவ்வளோ லைக்ஸ் கமெண்ட்ஸ் இன்றைக்கி வரைக்கும் எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் தொடர்ந்து எனக்கு நிறைய அன்பு கொடுத்துட்ருக்காங்க இதே மாதிரி இதே அன்பும் ஆதரவும் என்னோட சினிமா ஜேர்னிலேயோ இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஸோ தொடர்ந்து எனக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க ஏன்னா நான் அப்பாவோட ஒர்க்கே பண்ணதில்லை நிறையா குட்டி குட்டி சண்டைகள் வரும் பட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எனக்கு தெரியல இப்போ எனக்கு பயமாக இருக்குது பட் எங்களுக்கு காம்பினேஷன் இருக்கான்னு தெரியல டைரக்டர் தான் கேட்கணும் மோஸ்ட்லி காம்பினேஷன் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ நான் வந்து முதல் முதலியாக நான் வந்து ஒரு படம் பண்ண வரப்போறேன் மிஷினி ஃபீல்டில் அது வந்து நம்ம நண்பர் பாலா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செஞ்சிருந்தோம் ஆரம்பியில அப்படிதான் என்ட்ட சொன்னார் சரி இந்த மாதிரி பண்ணுறீங்களான்னு ஒன்று கேட்டார் என் நண்பர் இருக்கிறாரு டேரக்டர் ஒருத்தர் நீங்கள் கதை கேளுங்க அப்படின்னாரு கேட்டோம் நாங்கள் இது பண்ணுறது வந்து மதி மெயின் வந்து எக்ஸரிஸ் ஒரு இது பண்ணுறோங்க ஒரு பட்ஜெட் ஒரு சிறப்பான ஒரு இது பண்ண போகிறோம் அதுக்காக தான் இதில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அதுக்கு முக்கியமாக நீங்கள் தான் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் நீங்களும் தமிழ் மக்களும் இல்லை சார் நான் இதை வந்து கேட்டேன் நினைக்கல இப்போ இவங்க இவங்கெல்லாம் சார் இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க இது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது ஒரு ஆர்டிஸ்ட் இல்லாமல் வச்சுருந்தாங்க இவங்க நான் உள்ளார வந்தனால ஆர்டிஸ்ட்டை போடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன் மெயினாலாம் வந்து இதை சார் பேசணும் சார் ரெண்டாவது சார் லிங்க்ஸ்டால் சார் பேசணும் இவங்களெல்லாம் பேசி எடுத்து நான் உள்ளார ஏன்னா இவங்கெல்லாம் சின்ன புத்துக்கு முகமாக போடணுன்னாங்க இல்லை இல்லை வேணாம் சார் ஆர்டிஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா நான் இது மெயின் வந்து நான் நான் எக் சர்வீஸ்மேனுக்காக பண்ணுறேன் முதல் படம் என்னது ஏன்னா அவங்க எக்ஸர்வீஸ்மென சர்வீஸ் முடிச்சுட்டு இங்கே வந்தமாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஸோ அதுக்காக ஒரு இது பண்ணணுங்கிறதாக நானும் சா சார் ஒரு ட்ரை பண்ணோம் ஸோ அதுக்கு இந்த ப்ரொஜெக்ட்டாக சார் ஓகே சாரை டைரக்ட் பண்ணி கதையை கேட்டு பிடிச்சிருந்து லொக்கேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குது அதுக்கு நீங்கள் தான் எங்களை ஒத்து ஒத்துழைக்கணும்